ஆ சேல வியாபாரம் பண்ணுறவங்க வந்து பாருங்கள் ஆ உள்ளே பாருங்கள் எல்லாரும் சீட்டு பதி சேலை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஏன் ஒரு சீட்டு பதியில் ஒன்றும் பதியலை யாரும் இல்லை என்னங்க அப்படி என்ன நடக்குது ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இப்படியா எல்லாரும் எல்லோரும் எனக்கு என்னால் இருக்கிறாங்க

டாக்டர் இங்கே எஸ்கேப் பீ டே மத்த 10 40 ஃ ஸ்டில் 10 ஹட் வெயிட்டிங் ஃபார் தி டாக்டர் எல்லாரும் இங்கே தான் இருக்கறாங்க என்ட்ரி போற இடத்துல 10000 வருது இன்னும் 30 நிமிஷம் வெயிட் பண்ணி இருக்கீங்க ஏதோ நான் கேப் ஆனா மீரா அந்த ஃபேட் இப்ப ஏல வந்து 30 40 நிமிஷம் நண்டாப்பிள் ஓ செய்யற சோ வாட் கேன் வி டூ ஷி சஃபரிங் ஆப்டர் மார்னிங் ஷி சஃபரிங் ஐ am getting a headache ஷி ஷாட் இன் தி சேர்

எப்படி இருக்கு பாருங்க எங்கேயுமே யாருமே கிடையாது வேலை பார்க்குற இடத்துல ஒரு இடத்துல கூட அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இது எல்லாமே சும்மா கிடக்குது பாருங்க எப்படி ஒர்க் நடக்குது இங்கே பாருங்க இந்த ஒரு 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 இடம் இருக்குது சீட் இருக்கு எந்த இது இருந்தால் சித்தா சித்தா இடம்னு போட்டிருக்காங்க இது சித்த மருத்துவம் போட்டிருக்காங்க இங்கே ஆள் இல்லை ஆனால் பேசண்ட்லாம் நிற்கிறாங்க இங்கே ஒருத்தருமே இல்லை என்னதான் நடக்குது பாருங்க ம் இத்தனை பேர் இருக்கீங்களா ஒருத்தர் கூட பேசாம அமைதியா இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படிங்க அவங்க இது பண்ணுவாங்க இத்தனை பேர் இருக்கீங்க ஒன் அவர் ஆக போகுது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுது சொல்லுங்க கேட்டால் மருந்து கை கட்டுமூடம் போயிருக்கு அங்க பேருக்கு போய் சொல்லிட்டு அவங்க வேலை இப்படி பாத்துட்டு இருக்காங்க என்னமோ என்னத்த சொல்றது